Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ. இப்போ நான் சொல்ல போகிற இந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாலே நிச்சயமாக யாராக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வருஷம் குழந்தை தள்ளி போயிட்டே இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்தளவுக்கு நான் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஆனால் இதுக்கு வந்து நம்ம செய்ய நம்மக்கிட்ட எது தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு நமக்கு முழு நம்பிக்கையும் அதே சமயத்தில் அதை செயல்படுத்தக்கூடிய திறமையும் மட்டும்தானே தவிர வேறு ரொம்ப காசு செலவு பண்ணுறதோ இல்லை ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டு குடிக்க முடியாததை குடித்து ஒரு ரெமெடியை ஃபாலோ பண்ணுறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு ரொம்ப நல்ல ஒரு சூப்பரான எஃபெக்டிவான டிப்ஸு தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை தயவு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் உங்ககிட்ட சில விஷயங்களை வந்து சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் மாற்றி பண்ண பண்ணவே உங்களுக்கே வந்து உங்களோட லைஃப்பில் ஒரு நம்பிக்கை வரும், உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை கிடைக்கும், உங்களுக்கு நீங்கள் நினச்சது நடக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அது இப்போ தான் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படி இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப வருஷம் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபஸ்ட்டாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் வந்து என்ன அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது. நம்ம எது எதெல்லாம் பண்ணி என்னென்னலாம் சாப்பிட்டு எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு விஷயம் ப்ரெக்னென்சியில் ரொம்ப முக்கியம்னா அது இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ தான். இந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ தூரம் இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே நேச்சுரலாகவே கன்சீவ் ஆக முடியும். ஏன்னா இந்த ஸ்ட்ரெஸ் லெவல் அப்படிங்கிறது உங்களோட ஹோல் பாடி கண்டிஷனையுமே வந்து மாற்றி விட்டுரும். ஏன்னா இந்த ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாக அதிகமாக அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசால் அப்படிங்கிற ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக சுரக்க ஆரம்பித்து உங்கள் உடம்புல நார்மலாக நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, நீங்கள் ஈஸியாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு தேவைப்படுற ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கிறது குறைஞ்சி போயிடும். ஸோ நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு உங்களை நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சுக்கிறீங்களோ, நீங்கள் ஒரு வேளை நீங்கள் வந்து ஒர்க்கிங்காக இருக்கீங்க, உங்களோட ஒர்க் ஸ்டைலில் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இல்லை ஃபேமிலி, இல்லை இந்த ப்ரெக்னென்சியில் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, எந்த விதத்தில் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அனுபவிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அதை நீங்கள் முழுக்க முழுக்க குறைச்சி ஜீரோவாக்கிக்கிறது ரொம்ப நல்லது. இதை எந்த வகையிலெல்லாம் வந்து நீங்கள் குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெடிடேஷன் பண்ணுறது, யோகா பண்ணுறது, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுறது. இப்போது முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க, ரொம்ப வருஷம் கழித்து நான் கன்சீவ் ஆகியிருக்கேன்க்கா, அப்போது நீங்கள் முன்னாடி வந்து ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி குறைக்கிறதுன்றதை பற்றி வீடியோ போட்டிருந்தீங்க. ஸோ அதை பார்த்துட்டு எனக்கு பிடிச்சதை செய்ய ஆரம்பித்தேன்.
நான் வந்து எனக்கு பெயிண்டிங் ரொம்ப பிடிக்கும், ஸோ பெயிண்டிங் பண்ண ஆரம்பித்தேன். இல்லைன்னா நான் வந்து டெய்லரிங் பண்ணேன், இல்லைன்னா இந்த ஏதாவது ஆரி ஒர்க் அந்த மாதிரி நான் பண்ண ஆரம்பித்தேன். என்னோடய மைண்டை வந்து நான் சேஞ்ச் பண்ணேன், பண்ணேன்னா நான் உடனே கன்சீவ் ஆகிட்டேன் அப்படின்னு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் அதே மாதிரி முன்னாடி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கே தெரியாது. ஆனால் ஒருவேளை ஃபேமிலி மேரேஜ் ஆகிடுச்சு, இல்லை குழந்த அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அதை நீங்கள் மறந்துட்டு பாதியிலே விட்டுட்டு வந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை திருப்பி கண்டினியூ பண்ணலாம், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களோட மைண்டை வந்து நீங்கள் டைவர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாகவே ஃபஸ்ட்டாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிலீவ் இன் your self அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களையே நீங்கள் நம்பணும். நிறைய பேர் பார்ப்பேன் இப்போ நான் கமெண்ட்டில் சொல்லும் போதே, எனக்கு இத்தனை வருஷமாக குழந்தை இல்லை, பத்து வருஷமாக குழந்தை இல்லை, பன்னெண்டு வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லும் போதே சில நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கெல்லாம் இனிமேல் குழந்தை பிறக்குமா அப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில நம்பிக்கை இழந்த அந்த ஒரு வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதோ இல்லை அந்த மாதிரி மனநிலையில் இருக்கிறதோ வேண்டாம். உங்களை நீங்கள் நம்பணும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக நீங்கள் இருக்க ஆரம்பிச்சிட்டாலே, இனிமேல் நான் சொல்ல போகிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்து உங்கள் மேலேயே ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அந்த நம்பிக்கையை நீங்கள் ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. உங்கள் பாடி மேலே, உங்கள் பாடி கண்டிஷன் மேலே, உங்கள் மேலே நம்பிக்கையை கொண்டு வாங்க. நிச்சயமாக எனக்கு நல்லது நடக்கும், என்னோடய உடம்பு நிச்சயமாக ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்கு ரொம்ப தகுதியானதாக இருக்கும் அப்படின்னு உங்களை நீங்களே வந்து செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் அஃபர்மேஷன்ஸ்ன்னு சொல்லிகிட்டே டெய்லி காலையில் எழுந்த உடனே ஒரு அஞ்சு சென்டென்ஸ், அதை நீங்கள் வந்து தமிழ்லையும் சொல்லலாம், இங்கிலீஷ்லையும் சொல்லலாம். அதை சொல்ல சொல்லவே உங்கள் மைண்டில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆகி உங்கள் மேலேயே உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும். செல்ஃப் லவ், அதாவது நீங்களே உங்களை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் பண்ண பண்ணாலே உங்களுக்கு வந்து இன்னுமே நீங்கள் கொஞ்சம் ரொம்ப ஃப்ரீயாக ஆகிடுவீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உருவாகும். உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு நம்புறீங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. நீங்கள் நம்ப நம்ப நிச்சயமாக அது ஒரு நாளைக்கு உண்மையாயிடும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் அந்த செல்ஃப் அஃபர்மேஷன் வீடியோவை பார்க்கல அப்படின்னா அதை நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்க்கலாம். அடுத்து மூணாவதாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் நல்ல ஸ்லீப். அந்த ஸ்லீப் ஏன் எல்லா வீடியோலையுமே அக்கா சொல்கிறாங்களே தூக்கம் தூக்கம் தூக்கம்னு ஏன் இதையே சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது சாதாரண விஷயமே கிடையாது. அந்த தூக்கத்தை வந்து எவ்வளோ தூரம் நமக்கு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் நிறைய பேரோட ஹெல்த்தே வந்து ஸ்பாயில் ஆகுது. தூக்கங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அதில் தான் வந்து எல்லா விதமான நம்மளோட பாடி கண்டிஷன்ஸ் எல்லாமே அதில் அடங்கியிருக்கு. ஈவன் ஒரு நம்மளோட ஸ்கின்ல இருந்து எல்லாமே, ஏன் நைட்டு தூங்கும்போது ஸ்கின்னை வந்து மேக்கப்லாம் ஏதாவது போட்டிருந்தா ரிமூவ் பண்ணிவிட்டு தூங்கணும்னு ஏன் சொல்கிறாங்க, ஏன் வந்துட்டு அதே மாதிரி நைட் தூங்கும்போது நல்ல மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுங்கன்னு ஏன் சொல்கிறாங்க, ஏன் அதெல்லாமே சொல்கிறாங்க அப்படின்னாலே அந்த நைட்டு தூங்கும்போது நம்மளோட ஸ்கின்லேருந்து நம்மளோட ஹோல் பாடியுமே வந்து நம்ம தான் தூங்குவோமே தவிர மற்ற நம்மளோட ஒர்க் எல்லாமே நைட்டு தான் நடக்கும். நம்மளோட ஸ்கின் முதற்கொண்டு அப்போ தான் சுவாசிக்கும்.
ஸோ அந்த நைட்டு ஸ்லீப்பை வந்து நிறைய பேர் சாதாரண விஷயங்களுக்காக கூட, சின்ன சின்ன விஷயங்களுக்காக, அதாவது எப்போயோ ஒரு நாள் நாங்கள் நைட்டு வந்து முழிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம், டிவி பார்ப்போம், இல்லை ஏதாவது மூவி போவோம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. டெய்லியுமே ரொட்டீனாகவே சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி பன்னெண்டு மணிக்கு தான் தூங்குறது, ஒரு மணிக்கு தான் தூங்குறது, அந்த மாதிரி தவறுகளை மட்டும் கண்டிப்பாக செய்யவே செய்யாதீங்க. நைட்டு டென் டு சிக்ஸ் உங்களோட டைம். இந்த டைமில் நீங்கள் எவ்வளோ தூ தூரம் தூங்கி அந்த ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் தூங்கி காமாக எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தூங்கி எழுந்துக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களோட உடம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக, ரொம்ப ஆக்டிவாக, உங்களே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களே வந்து அதை கண்கூடாக பார்க்கலாம். ஸோ ஏன் அப்படின்னா அந்த டைமில் தான் உங்கள் உடம்புக்கு தேவையான ஹார்மோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த டைமை ஸ்லீப்பை விட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் டே டைமில் நீங்கள் எவ்வளோ தான் விழுந்து விழுந்து தூங்கினாலும் உங்களுக்கு அது வந்து இன்னுமே மேலே மேலே ஹெட்டேக்கு, உடம்பு வலி அப்படி தான் இருக்குமே தவிர அது உங்களுக்கு வந்து அந்த க்யூர் அப்படிங்கிறத கொடுக்கவே கொடுக்காது. ஸோ அதனால அந்த நைட்டு ஸ்லீப் அப்படிங்கிறத மட்டும் தயவு செஞ்சு யாருமே அவாய்ட் பண்ணாதீங்க. ப்ரெக்னென்சி, குறிப்பாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க. அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களே வந்து அந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் அப்படிங்கிறதுல வந்துடும். பட் இருந்தாலும் அந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் இன்னும் ஸ்பெஷலாக என்ன சொல்லலாம் அப்படின்னா கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறது, எப்போவுமே லேசியாக ஒரே இடத்துல இருக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் ஆக்டிவாக வாக் பண்ணுறது, யோகா பண்ணுறது, சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறது, டெய்லி காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் நேரம் சன்லைட்டில் இருக்கிறது, அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக உங்களோட ஆக்டிவிட்டீஸை வந்து நீங்கள் பார்க்குறது, இப்படி சில விஷயங்கள் எல்லாமே வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் வந்துடும். ஸோ அதெல்லாமே நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப முக்கியம், முக்கியன்றதை விட அது எல்லாத்துக்கும் அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்தி டயட். டெய்லி வந்து ஹெல்த்தியான ஒரு பேலன்ஸ்டு டயட் எடுத்துக்கணும். ப்ரோட்டீன், காப்ஸ் காப்ஸ் வந்து கம்மியாக, காப்ஸ் கம்மியாக, ப்ரோட்டீன் ஜாஸ்தியாக, க்ரீன் நிறைய க்ரீன்ஸ், அதாவது லீ க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், கீரை வகைகள், ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கணும். அப்புறம் நட்ஸு, சீட்ஸு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து டெய்லி எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து வெறும் நான்வெஜ் தான் சாப்பிட்ணும் அப்படின்றது இல்லை, வெறும் வெஜிடேரியன் தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது இல்லை, மிங்கிள் பண்ணி சாப்பிடலாம். ஆனால் டெய்லியுமே ஒரு பேலன்ஸ்டாக நல்ல ஹெல்த்தியான டயட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஹெல்த்தியான டயட் மீன்ஸ் சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குறதுக்கு முடியாமல் வெறும் ரசம் வச்சு நான் இதை மட்டும் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேலை ஈஸியாக இருக்கும். பட் ஆனால் வந்து அது ஹெல்த்தி உங்களுக்கு வந்து அதுக்காக உங்களுக்கு அது கெடுதலும் கிடையாது. ஆனால் அது ஹெல்த்தியான்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படி கிடையாது. டெய்லி வந்து ஒரு பேலன்ஸ்டு டயட் அப்படின்னா கொஞ்சம் தால், கொஞ்சம் ஒரு கீ ஒரு பொரியல், ஒரு கூட்டு, அதே மாதிரி இன்றைக்கி இவ்வளோ ஃப்ரூட்ஸு, நட்ஸு, இந்த மாதிரி எடுத்துக்கிறது தான். ஸோ இந்த ரொட்டீனை வந்து அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாலு நாளாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக இப்போ நான் சொன்ன இந்த ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பண்ண பண்ணவே உங்கள் லைஃப்பில் வந்து இது எல்லாத்துலேயுமே நீங்கள் மாற்றம் கொண்டு கொண்டு வரவே நீங்கள் வந்து அடுத்து உங்களோட எண்டோக்ரைன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஹார்மோன்ஸ். அந்த எண்டோக்ரைன் சிஸ்டமில் தான் நமக்கு தேவையான ஹார்மோன்ஸ் எல்லாமே சுரக்கும். ஸோ அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே ப்ராப்பர் ஆகணும். அந்த ஹார்மோன்ஸ் வந்து நம்ம எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறோமோ அவ்வளோ தூரம் நம்மளோட உடம்பு நல்லாயிருக்கும். நம்மளோட ஓவரியில் இருக்கிற ஹார்மோன்ஸ் நல்லா சுரக்க ஆரம்பிக்கும், தைராய்டு நல்லா சுரக்க ஆரம்பிக்கும், அப்புறமா பிட்யூட்டரி கிளாண்ட் எல்லாமே நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்மளோட பாடி வந்து நல்லாவே ஃபங்க்ஷன் ஆகும். ஹார்மோன்ஸ் இல்லாமல் நம்மளோட உடம்பே கிடையாது. நம்ம உடம்புல எந்த ஆக்டிவிட்டியும் நடக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹார்மோன்ஸ் வந்து சேஃபாக பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ இதை பண்ண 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 நமக்கு எல்லாமே ப்ராப்பராக நடக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். அப்புறம் நேச்சுரலாகவே நீங்கள் வந்து எந்த வித இதுவும் இல்லாமல் நீங்கள் கன்சீவ் ஆக முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நிறைய பேருக்கு நல்லது நடக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.